Hi friends, welcome to Appa's Kitchen. இன்னைக்கு சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நான் வந்து உளுந்தும் அரிசியும் ஒரு மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். ஊற வச்ச உளுந்தும் ஊற வச்ச உளுந்தும் அரிசியையும் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, தண்ணி நல்லா ஒட்ட வடிச்சிட்டு தான் சேர்க்கணும். மாவு இந்த பதத்தில் கொரகொரப்பாக அரைச்சிருக்கணும், ரொம்ப நைஸாக இல்லை. இந்த ஸ்டேஜில் மரவள்ளிக்கிழங்கு இப்போ சீசனில் கிடைக்குது. மரவள்ளிக்கிழங்கு அந்த மாதிரி தோல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த உளுந்து அரிசியில் நம்ம சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, நைஸாக அரைக்கணும். மரவள்ளிக்கிழங்கு மரவள்ளிக்கிழங்கு அரைக்கும் போது தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா மரவள்ளிக்கிழங்கே தண்ணி விடும். அதால் தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும், கெட்டியாக இருக்கணும் மாவு. மரவள்ளிக்கிழங்கு துருவிலாம் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டாலே போதும், நைஸாக அரைஞ்சிரும். மரவள்ளிக்கிழங்குல நடுவில் இந்த மாதிரி நார் மாதிரி இருக்கும், அதை மட்டும் சேர்க்காதீங்க, அந்த போர்ஷன் மட்டும் எடுத்துருங்க. நான் இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு காட்டுறேன். மரவள்ளிக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். maravalli kizhangu vadai மாவுக்கு த உப்பு போட்டுக்கலாம். maravalli கிழங்கு மாவுக்கு உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கட் பண்ண ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இந்த வடைக்கு கருவேப்பிலையை விட மல்லித்தழை சேர்க்கும் போது வாசனையோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வடை மாவு ரெடி பண்ணியாச்சு. உருண்டை உருட்டிக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். வடையில் நடுவில் ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டுடலாம் வடையை. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. வடை ஒரு சைடு பொரிய ஆரம்பிச்சிச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். maravalli kizhangu vadai பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இது ரொம்ப எண்ணெயெல்லாம் குடிக்காது. நார்மல் உளுந்து வடை வந்து கொஞ்சம் எண்ணெயை இழுக்கும். maravalli kizhangu vadai வந்து எண்ணெய் இழுக்காது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும்.
maravalli kizhangu vada ரெடி ஆயிடுச்சு. ஒரு வடையை பிச்சு காட்டுற பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் மேல் போர்ஷன் வந்து நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.